பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றது முதல்ல சொல்லலாம். நம்ம பல்காக வைப்போம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வீட்டில் ஸ்டோர் ரூம் அப்படின்றது கிடையாது. ஒரு சிலர் வீட்டில் வந்து ஸ்டோர் ரூம் இருக்குது. அந்த ஸ்டோர் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அரிசி, பருப்பு, உப்பு, புளி எல்லாத்தையும் நிறச்சி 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 வச்சுருப்பாங்க. ஸ்டோர் ரூம் இல்லாத வீடுகள் தான் பெரும்பான்மையாக இருக்குது. அந்த ஸ்டோர் ரூம் இல்லாத வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வச்சுருப்பாங்க, புளி வச்சுருப்பாங்க. இப்போ நிறைய வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா அரிசி வச்சுருப்பாங்க, ஒரு மூட்டையாக வச்சுருப்பாங்க. இல்லைங்க நாங்கள் 1 கிலோ 2 கிலோ அரிசி தாங்க வாங்குவோம், அந்த மாதிரி வாங்கக்கூடாது, மூட்டையாக வைக்கணும். இப்போ பொதுவாக அரிசி அப்படின்னாலே அது வந்து பூஜை ரூமில் தான் வைக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வைக்கக்கூடாது. இருந்தாலும் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூஜை ரூம் இருக்காது, பூஜை ஷெல்ஃப் தான் இருக்கும், அப்போ கிச்சனில் வச்சுருப்பாங்க. அரிசி, பருப்பு, உப்பு, புளி இதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா முதல்ல அரிசி தென்மேற்கு மூலையில் வைக்கணும், பருப்பு தென்மேற்கு மூலையில் வைக்கணும், எண்ணெய் தென்மேற்கு மூலையில் வைக்கணும். கிச்சனில் தென்மேற்கு கார்னரில் நம்ம நல்ல பல்காக வச்சுருப்போம் பார்த்தீங்களாம்மா, வெயிட்டாக வச்சுருப்போம். அந்த மாதிரி பல்காக வெயிட்டாக வச்சுருக்கிறதெல்லாம் தென்மேற்கு மூலையில் வைக்கணும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் இருக்குங்க, பூஜை ரூமில் நாங்கள் அரிசி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, பூஜை ரூமில் வைக்கலாமா அப்படின்னா பூஜை ரூமில் தான் வைக்கணும். ஏன்னா அன்னபூர்ணி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கிறது அரிசி, அதை பூஜை ரூமில் வைக்கணும். அதே மாதிரி பாருங்கள், பூஜை ரூமில் அரிசி வைக்கும்போது அந்த அரிசிக்கு பஞ்சம் அப்படின்றது இருக்காது. வம்ச வம்ச வம்சமாக நம்ம வம்சத்தில் வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்றது ஒரு விதி. அந்த அரிசியை பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது. ஒரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரைனா என்னென்னம்மா, இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருப்பாங்க, களிமண்ணில் செஞ்சது பெரிய பெரிய ஒரு பாக்ஸ் மாதிரி ட்ரம் மாதிரி இருக்கும், அதில் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா மூங்கில் ட்ரம் மாதிரி இருக்கும், மூங்கில் ஓலை இது மாதிரி ஒரை அப்படிம்பாங்க, அதில் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா பீங்கானில் போட்டு வைக்கலாம். இப்போ இதை கேட்டுட்டு இருக்க நிறைய பேருக்கு, ஏங்க நீங்கள் பூஜை ரூமில் வைக்க சொல்கிறீங்க, நாங்கள் தீட்டு காலங்களில் எப்படி போய் அரிசி எடுப்போம் அப்படின்னா, அரிசி பெரிய உரையில, பெரிய பீங்கானில், இல்லை பெரிய மூங்கில் உரையில போட்டு நீங்கள் பூஜை ரூமில் வச்சுடுங்க. பூஜை ரூம் இருக்குன்னா கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பீங்கானில் இல்லைன்னா ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வைக்கலாம் தென்மேற்கு மூலையில். பருப்பு அதே மாதிரி அரிசி பக்கத்தில் தென்மேற்கு மூலையில் வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சுக்கலாம், புளி, மிளகா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் வெயிட்டு, கடுகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது அப்படியே தென்மேற்கு மூலையிலேருந்து இப்படியே வரலாம், இப்படி இப்படி வரலாம். சரிங்களா? கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாருங்கள், இப்போ வாட்டர் ஃபில்டர் அப்படின்னு ஒன்று போட்டுடுறாங்க. தண்ணி பிடிச்சி வைக்கிற பழக்கமே இல்லை. தண்ணி எப்பயுமே குடத்துல நிறைஞ்சு இருக்கணும். இது வந்து பாருங்கள், கிச்சனில் தண்ணி இருக்கணும்.
பூஜை ரூமில் சுவாமி கும்பிட்னா சுவாமிக்கு தண்ணி வைக்கணும், பாத்ரூமில் தண்ணி பிடிச்சி வைக்கணும். அப்போ நீர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா மகாலட்சுமி ஜலலட்சுமி நீரில் நிறைஞ்சி இருப்பா. அதனால் நம்ம நீர் நிறைச்சி வைக்கணும். ஒரு குடம், அந்த குடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு போட்டு மூடி அது மேலே ஒரு டம்ளர் போட்டு நீர் அப்படின்றது வைக்கணும். அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் ஈசானியத்தில் வைக்கணும். சிங்க்குக்கு பக்கத்தில் தான் மேக்ஸிமம் சிங்க்கு ஈசானியத்தில் இருக்கும், வாஸ்து பிரகாரம் கட்டின வீடு. அங்கே கிச்சனில் ஈசான மூலையில் வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுப்பு வைக்கிறோம். அடுப்பு வந்து நம்ம வந்து அக்னி மூலையில் வைக்கிறோம். அங்கே வந்து பாருங்கள், அடுப்புக்கு வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வைக்கணும். உப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பீங்கானில் தான் வைக்கணும். அந்த பீங்கானில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 2 கிலோ உப்பான வைக்கணும். அது இல்லாமல் சின்ன பீங்கான் கையில் எடுத்து போடுங்க. பொதுவாக வந்து பாருங்கள், உப்பை கையில் எடுத்து இல்லத்தரசிகள் போடும்போது அந்த கைக்கு கை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வரும். இயற்கையாக உங்களுக்கு ராசி இருக்கா இல்லையா அதெல்லாம் வந்து இங்கே கவலையே கிடையாது. யார் ஒருத்தர் சிவ வழிபாடு செய்கிறாங்களோ, சிவனை தொட்டு பூஜை பண்ணுறாங்களோ அவங்க கைக்கு நல்ல ராசின்றது வரும். அதே மாதிரி யார் ஒருத்தர் உப்பை கையால் எடுத்து சமைக்கிறாங்களோ அவங்க கைக்கு நல்ல ராசி அப்படின்றது வரும். இதை நீங்கள் செஞ்சுட்டு பட்ட செடியை கூட போயிட்டு நீங்கள் தொட்டு தண்ணி ஊற்றி வளங்க பாருங்க, அந்த செடி நல்லா தழைச்சி வளரும். இது அனுபவபூர்வமாக நான் கண்ட உண்மை. நீங்களும் அதை வந்து செக் பண்ணி பாருங்க. ஆக நம்ம அடுப்புக்கு வலது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, ஊறுகாய் இதெல்லாம் வைக்கலாம். இப்போ கேஸ் சிலிண்டர் கீழே வச்சுருக்கோம் அப்படின்னா சிலிண்டருக்கு பக்கத்துலேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மூட்டையே வச்சுருப்பாங்க. சிலிண்டருக்கு பக்கத்துலேயே அரிசி மூட்டை வைக்கக்கூடாது. நெருப்புக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அன்னலக்ஷ்மி வைக்கக்கூடாது. நடுவில் ஜலம் அப்படின்றது வைக்கணும். அதாவது நீர் அப்படின்றது வைக்கணும். அது வந்து பாருங்கள், உங்களுக்கு வீடு அப்படி இருக்குது அப்படின்னா நடுவில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி இல்லைன்னா குடத்துல தண்ணி பிடிச்சி கீழே வச்சுட்டு கூட நீங்கள் பக்கத்தில் வந்து அரிசியை வைக்கலாம். இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வச்சுருக்காங்க அப்படின்னா உப்புக்கு பக்கத்தில் ஊறுகாய், அடுப்புக்கு வலது பக்கத்தில் ஊறுகாய் அதெல்லாம் வைக்கணும். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அதாவது இந்த கருவாடு, இந்த நெத்திலி இதெல்லாம் வந்து காஞ்சி விற்கிது பார்த்தீங்கன்னா, இந்த கருவாடு அதாவது கவுச்சி காஞ்சி நான்வெஜ்ஜு காய வச்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து டப்பாவில் போட்டு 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 அடுப்பு திட்டு மேலேயே வச்சுருப்பாங்க. அது எதையுமே அடுப்பு திட்டு மேலே வைக்கக்கூடாது. நம்ம அடுப்பு திட்டு இருக்குது அப்படின்னா அடுப்பு திட்டுக்கு கீழே கபர்ட்ஸ் இருக்குது. இப்போ ஃபுல்லி மாடலர் கிச்சன் தான் நிறைய பேருக்கு இருக்குது. இல்லைங்க எங்கள் வீடு சாதா வீடு, அடுப்பு திட்டு வந்து பார்த்திங்கன்னா கடப்பா கல் தான் போட்டுக்கணும், அதுக்கு கீழே நம்ம வைக்கணும். அதுவும் அக்னிக்கு, அதாவது சிலிண்டருக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது, ஓரமாக வைக்கணும். ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்க்குக்கும் அந்த அடுப்புக்கும் கீழே இப்படி ஓரமாக வைக்கணும். சரிங்களா? அப்படி வைக்கிறது. அந்த நான்வெஜ் ஸ்மெல் வந்து எப்பயுமே வந்து இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. அதை நல்லா டைட்டாக மூடி வைக்கணும். இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஹேபிட் இருக்குது அப்படின்னா இப்போ சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ்டு ஃபிஷ் இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்கல்ல, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் அடுத்து கேட்ட கேள்வி, கிச்சனில் எது எது இருக்கக்கூடாது அப்படின்னா, தொடப்பம் கிச்சனில் அப்படியே போட்டு வைப்பாங்க. தொடப்பம் மகாலட்சுமியினோட சொரூபமாக கருதப்படுதுங்க. பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ஜேஷ்டா தேவி நீங்கள் கூகுளில் போயிட்டு பாருங்க, அவள் எப்படி இருப்பான்னா ஒரு தொடப்பக்கட்டையோடு வருவா. கழுத மேலே உட்காந்துட்டு ஒரு தொடப்பக்கட்டையோடு ஒரு லேடி வச்சிருப்பா. அதுக்கு அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்னன்னா, எந்த இடத்துல ஜேஷ்டா தேவி, பொதுவாக ஜேஷ்டா தேவிக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு பேச்சு நடந்துச்சு. அப்போ ஜேஷ்டா சொன்னா, எல்லா இடத்துக்கும் நான் தான் முன்ன போவேன், எனக்கு தான் முன்னுரிமை, எனக்கு பின்னாடி தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பா. அதுக்கு மகாலட்சுமி சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு இருப்பா. அப்போ முதல்ல வந்து பாருங்க, ஜேஷ்டா தான் வீட்டுக்கு வருவா. ஜேஷ்டா வீட்டுக்கு வந்து நம்ம தொடப்பத்தை வச்சு பெருக்கின பின்னாடி தான் ஸ்ரீதேவி வீட்டுக்கு வருவா. அப்போ அந்த தொடப்பத்துக்கு அப்படின்ற உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும் தான். ஏன் அப்படின்னா ஜேஷ்டா வர விடாம தடுக்குது இல்லைங்களா? அப்போ அந்த தொடப்பத்தை பொதுவாக ஒழிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காசை எப்படி ஒழிச்சு வைக்கணும், அந்த மாதிரி தொடப்பத்தை ஒழிச்சு வைக்கணும். அப்போ அந்த தொடப்பத்தை நம்ம வெளியே போர்ட்டிகோல இருக்குது, போர்ட்டிகோ இருக்குது, அந்த போர்ட்டிகோவில் செப்பல்ஸ்ல ஷெல்ஃப்லாம் வச்சுருக்கணும். அந்த செப்பல் ஷெல்ஃப் பின்னாடி வைக்கலாம். புரியுதுங்களா? அதை ஒழிச்சு வைக்கணும். நேராக பார்த்தோன்னே செருப்பு தெரியக்கூடாது, நேராக பார்த்தோன்னே தொடப்பம் மரம் தெரியக்கூடாது. இன்னும் ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கத்தி, மண்வெட்டி இதெல்லாம் நேராக தெரியும். அது எதுவுமே நேராக தெரியக்கூடாது, ஒழிச்சு தான் வைக்கணும். அதே மாதிரி பாருங்க, கிச்சனில் உடஞ்ச பாத்திரம் அப்படின்றது எக்காரணத்து கொண்டு வைக்காதீங்க. உடஞ்சி இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது எதிர்மறை ஆற்றல்களை, எதிர்மறை அதிர்வலைகளை வீட்டுக்கு கொண்டு வரும். அதனால் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது ஏற்படும். ஏன்னா சமைக்கிற இடம் இல்லைங்களா, அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் ஆன்மீகமாகவும் நம்ம யோசிக்கணும். அப்போ ஏதாவது ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிட்ருக்கு, அது வந்து நசுங்கிட்டு இருக்கு, சொட்டையாயிட்டு இருக்குன்னா போட்டுட்டு வேற மாற்றிக்கோங்க. ஒரு சில வீட்டில் அதை அப்படியே வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வைக்காதீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி சிங்க் இருக்குது அப்படின்னா சிங்க்கில் எப்போ பாரு பாத்திரம், அழுக்கு பாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும், எச்சி பாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தண்ணி தேங்கி நின்றுட்டே இருக்கும். இந்த மாதிரி செய்யாதீங்க. நான்வெஜ் சாப்பிட்டு அந்த மீன் சாப்பிட்ருப்பாங்க, மீனோட முள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு திட்டு மேலே ஒரு சின்ன ஒரு டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே ஒரு கவர் போட்டிருப்பாங்க. அதில் அப்படியே மேலேயும் கீழேயும் கீழே போய் அதை சிந்திட்டு இருக்கும். அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. அப்பப்போ குப்பைகளை களைஞ்சிடணும், குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது. முறத்தை கொண்டு வந்து அப்படியே போடுறது. கிச்சன் இருக்குன்னா அடுப்புத்திட்டு ஃபுல்லும் பாத்திரத்துங்களை அடுக்கி வச்சிடுறது, கழுவாத பாத்திரம் போடுறது. கிச்சனுக்குள்ளே போனாலே அந்த சமைக்கிற வாடை, சமைச்ச வாடை, தீஞ்ச வாடை அப்படின்றது வரும். எப்போ பாரு சாப்பாட்டுக்குள்ள தீயக்கூடாது, தீய விடக்கூடாது. பாலை எப்போ பாரு பொங்க விடக்கூடாது. கிச்சனில் இருக்க ஸ்டவ்வை வந்து எப்போ பாரு அப்படியே ஃபுல்லும் கறியாயிட்டு இருக்கும், அதை வந்து சரியாக க்ளீன் பண்ணியே இருக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. சுத்த பத்தமாக வைக்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமியோட வாசம் பரிபூர்ணமாக இருக்கும்.